இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing கொடுப்போங்க. So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற கே குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி நாலு, சரிங்களா? நிர்மல்ன்றது மாற்றிருக்காங்க. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஒன்பது. இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி பதினெட்டு இரநூத்தி நாற்பத்தொம்போது. இதுக்கு நம்ம வந்து நேற்று எழுநூற்றி இருபத்தி ஒம்பது அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம், சரிங்களா? கட் நம்பரில் தான் நமக்கு போயிருக்கோம். நேற்று கொஞ்சம் வெளியில் இருந்தாங்க, அதனால் வந்து மிஸ் நம்பர் guessing கொஞ்சம் இதாக எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்லா ஒரு வின்னிங், அந்த ரெண்டு ஒன்பதுன்ற வின்னிங் நல்லதாக வந்துருந்துச்சு. போர்டு வச்சு வெட்டி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். பார்த்தீங்கன்னா இடையில ஒரு நாள் போடல, அதுக்கு தான் சொல்கிறோம். எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்ம வந்து ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் விருப்பத்தை லைக் பண்ணி தெரிவிங்க, சரிங்களா? அடுத்து நம்மளோட guessing பார்க்குறவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட இந்த எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ இது வரைக்கும் ஒன்பது ஏபிசி இந்த மாதத்துக்கு ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். டெய்லியும் வந்து டூ டி வின் பண்ணுறோம், சரிங்களா? டெய்லியும் டூ டி வின் பண்ணுறோம். அதனால் சொல்கிறோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க guessing வீடியோ போட்டால், மீண்டும் சொல்கிறேன், சரிங்களா, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லா வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஏதுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த எம்சி guessing குரூப், சரிங்களா, இதாங்க மிஸ் நம்பர் guessing குரூப். இந்த எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதுலேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி எடுக்கணும், சரிங்களா? அஞ்சு பேர் எடுக்கணும்.
அதாவது டூ டியில் அஞ்சு பேரும் த்ரீ டியில் அஞ்சு பேரும் எடுக்கணுங்க. நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம ஒருவேளை நம்ம மிஷின் நம்பர் அந்த guessing போடல அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு ரெண்டு பேர் சேர்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஆறு பேரில் ஏழு பேர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. த்ரீ டிலையும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு guessing கொடுப்போம். ஸோ அது இந்த ஜோடி நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இதோட மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ஒன்பது இந்த எட்டு என்னன்றது ஸோ பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் ரெண்டு அஞ்சு ஒன்பது ஆறு, சி போர்டில் ஜீரோ நாலு ஒன்று ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்கோம். இது மிஷின் நம்பர் பாருங்கள், ஒரு நம்பர் போனதும் மீதி நாலு நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ கண்டினியூஸாக போட்டிருந்தா நம்ம சொல்கிறது அப்படியே கரெக்டாக போர்ட்லேயே இறங்குங்க. ஸோ இப்போ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நான் என்னோட guessing என்னென்ன வந்திருக்கு அப்படின்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு மூணு நம்பருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரிப்பீட், சரிங்களா? பார்த்துக்கோங்க, பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ரிப்பீட்டாகவே இருக்குது, அதையும் சொல்லிடுறேன், சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக மீண்டும் இருக்குது, அது பி போர்ட்லேயே இருக்குது. அதனால் கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க, உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நாலு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஒன்பது அதனுடைய பவர் இருக்கும், நாலு இருக்கும், இங்கேயும் நாலு இருக்கும், இங்கேயும் நாலு இருக்கும், அதனால் நாலு நாலு, புரியுதுங்களா? அதில் தான் எடுத்து பண்ணியிருக்கோம். விடுபட்ட பேர் நீங்களும் பாருங்கள், விடுபட்ட பேர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நாலு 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 ரெண்டு நாலு ஏழு, சரிங்களா? ஜீரோ மூணு அஞ்சு ரெண்டு ரெண்டு ஜீரோ, இது பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு பவர் எடுத்து போட்டிருக்கோம். ஒன்று ஏழு ஒன்று ஆறு ஒன்று ஜீரோ மூணு எட்டு ஜீரோ எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று ஒன்று கொடுத்துருக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைதி. இதிலேருந்து கண்டிப்பாக ஃபுல் போர்டு எல்லா போர்டுமே பாஸ் ஆகும், எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஜீரோ போகிறேன், சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ஜீரோ அப்படின்றது இருக்கணும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மேலே மார்க் பண்ணியிருப்போம் ஒன்று ஜீரோ. இந்த ரெண்டு நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். இதாங்க ஆல் போர்டு, சரிங்களா? ஸோ சப்போஸ் இதில் ஒரு நம்பர் வருது, இன்னொரு நம்பர் மாறுதுன்னா இந்த நம்பர் வரும். ஸோ அப்போ வந்து ஒன்று நாலு ஜீரோ நாலு இந்த மாதிரியான பேர் எடுத்து யூஸ் பண்ணலாம். இது மூணில் தான் த்ரீ டி அமையணும். அந்த மாதிரி தான் எனக்கு ஆல் போர்டு அமைஞ்சிருக்கு. மூணாவது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், ஏன் அது மூணாவதுன்றதை நீங்கள் பழசு வீடியோ பார்த்தாங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த மாதிரி விஷயத்தை வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க, அப்போயாவது வீடியோ கொஞ்சம் பார்ப்பீங்க, சரிங்களா? ஸோ அடுத்ததாக போகிறது மூணு அஞ்சு போகிறேன். இந்த மூணு அஞ்சு, அதாவது இந்த அஞ்சு நம்பரில் தாங்க த்ரீ டி அமையணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட இந்த காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், சரிங்களா? என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ வந்துடும், உங்களுக்கு நைட்லேயே கூட போட்டுருவோம், சரிங்களா? முன்னாடியே வந்துடும், ஒரு நாளுக்கு முன்னாடியே கூட வீடியோ கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கிங்க. அதுக்கு லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நான் சொல்கிறேங்க, வீடியோ guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லைனாலும் எந்த வீடியோ போட்டாலும் தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சாதான் நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், அதுலேருந்து அஞ்சு பேர் அஞ்சு பேர் வந்து ஈஸியாக எடுக்க முடியும். அஞ்சு ஜோடி ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி எடுத்துக்க முடியும். இப்படி தான் ஒன்றரை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம், ஒன்றரை வருஷமாக வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அப்புறம் த்ரீ டினா நம்ம ஃபார்முலா என்ன வருதோ அதை எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஃபோர் டி, ஃபைவ் டி எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருப்போம். அதில் தான் நிறைய வின்னிங் வரும். பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறது எயிட்டி பர்சன்ட் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்று ஒன்று நூற்றி அறுபதுங்க. சரிங்களா? இந்த நூற்றி அறுபதுன்றது ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க. இந்த நம்பர் அடித்து பார்த்துக்கோங்க. அதேமாரி அறுபத்தேழு அறுநூற்றி பத்து பார்த்தீங்கன்னா தெரியுது, ரெண்டு நம்பரும் ஒரே நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாலு நாலு மூணு. சரிங்களா? அதேமாதிரி எட்நூற்றி பதினாலு நானூற்றி முப்பத்தி ஒம்பது இந்த நம்பரை தான் பவரில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியுன்றதுக்காக பக்கத்துலேயே எழுதியிருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்தது அடுத்த ஃபார்மேட்டில் எடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. சரிங்களா? ஒன்பது எட்டு ஒன்பது இது இங்கே நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அங்கே வரப்போ சொல்கிறோம் ஒன்பது எட்டு ஒன்பது முந்நூற்றி எண்பத்தி ஏழு, இதுக்கு எழுநூற்றி முப்பத்தெட்டும் கொடுத்துருப்போம். அப்படி பார்த்து கம்பேர் பண்ணி எடுங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி பதினஞ்சு, இந்த நானூற்றி பதினஞ்சும் ஆல்ரெடி அடிச்சிருக்கு. சரிங்களா? அடித்த நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு ரிப்பீட்டடாக வருது. அதுக்காக அதை மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் ஃபாலோவிங் நம்பர் என்ன இருக்குன்னு நேற்று ஸ்க்ரீன்ஷாட் முந்தின நாள் ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நம்ம கொடுத்ததில் என்ன நம்பர் இருக்கோ அதை எடுங்க, அதுதான் திருடி உட்காரும். சரிங்களா? எட்நூறு முந்நூற்றி நாற்பத்தாறு. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. அடுத்த ஃபார்மேட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜீரோ எண்பத்தி மூணுங்க. சரிங்க, ஜீரோ எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பது கொடுத்துருக்கோம், ஜீரோ ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஐநூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சரிங்களா? நாலு நாலு பேர் நிறையா கொடுத்துருக்கோம். நாலு நாலு அஞ்சு, நாலு மூணு நாலு, நாலு நாலு எட்டு எல்லாமே கொடுத்துருப்போம். ஏழு நாலு நாலுன்னு அதில் வருது. சரிங்களா? அதனால தான் மேலே நாலு நாலு ஃபஸ்ட் ஆப்ஷனாக போயிருப்போம். நானூற்றி அறுபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் தான் கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் இருக்கும். எல்லோரும் எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி தான் இவ்வளோ நாள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டு, இதில் வந்து ஒன்று ஜீரோ எட்டு போட்டிருக்கோம். புரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி நாலு நாலு மூணுக்கு ஏழு நாலு நாலு கீழே நாலு நாலு பேர் நிறைய கொடுத்துருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஒம்பதுக்கு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இந்த வந்து சொன்னோம் இல்லைங்களா, ஒன்பது ஒன்பது எட்டு எழுநூற்றி முப்பத்தெட்டு எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தொன்று நாலு ஆறு நாலு பாருங்க, இங்கேயே எழுதியிருக்கோம். ரெண்டு இடத்துல எழுதியிருக்கோம். கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. நாலு நாலு பேர் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கே ஆல் போர்ட்லேயும் நம்ம நாலாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம், அதுக்கு பவர் வரலாம், இல்லைன்னா நாலு ஒன்று அந்த மாதிரி வரும். சரிங்களா?
ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல திரும்ப ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா M C machine number guessing group, machine number guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற guessing பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, மிஷின் நம்பர் guessing குரூப் எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இந்த மாதம் முடிய போதுங்க, இன்னும் ஒரு நாள் சரிங்களா. இந்த மாதம் மே மாதம் முடிய போகுது, அந்தாட்ட ஒரு நாலு நாள் இருக்கும். ஸோ யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாத்தையும் அதை பயன்படுத்திக்கோங்க. எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்கோங்க. அதனோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் சரிங்களா. எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.